வணக்கம். திருப்பூர் மாவட்டம் வஞ்சிப்பாளையம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மின் கட்டண உயர்வை திரும்ப பெற தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வஞ்சிப்பாளையம் வடக்கு கிளை செயலாளர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். குமாரவேல், பாலசுப்ரமணியம், தேவிகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிஐடியு மாநில செயலாளர் எம் சந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். சிபிஐஎம் ஒன்றிய கவுன்சிலர் முத்துச்சாமி, சிபிஐஎம் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நேர்மைவாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
நடத்துற ஒரே ஆளு மோடி தான். கோயம்புத்தூர்ல பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லாம் கொண்டு வந்து தெருவில் நிறுத்தி, வெயில்ல நிறுத்தி கொடு.
சிறு குறு தொழில்கள் எல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிற சூழ்நிலையில், விவசாயிகள் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் விவசாயிகளை பற்றி, தொழிலாளிகளை பற்றி, ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படாத வஞ்சனையான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏகபோக முதலாளிகளுக்கு சலுகைகளும் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் செய்யாத ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற பட்ஜெட் காரணம் என்னவென்று சொன்னால், பாஜக தமிழகத்திலே எந்த இடத்திலும் ஜெயிக்கவில்லை. எனவே பழிவாங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த பட்ஜெட் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு விலைவாசி கடுமையாக இந்திய நாடு முழுவதும் உயர்ந்திருக்கிற சூழ்நிலையில் ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு தொழில் நெருக்கடியில் இருக்கிற போது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அரசாங்கம் பல நன்மைகளை செய்திருந்தாலும் கூட இன்றைக்கு மின்சார கட்டணத்தை திடீரென உயர்த்தி இருப்பது என்பது இன்றைக்கு மக்கள் தலையிலே மேலும் ஒரு இடியாக மாறியிருக்கிறது. எனவே இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்திய மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தையும் தமிழக அரசாங்கத்தையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இந்த மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.